ஊர்ல இருக்கிற தன்னுடைய மாமா பொண்ண காதலிச்சு திருமணம் பண்ணி இப்போ டவுனுக்கு கூட்டிட்டு வந்து ஒரு ஹஸ்பண்ட்னா இப்படிதான் இருக்கணும்ன்ற அளவுக்கு நிறைய காதலோட பாத்துக்கிற ஒரு கணவர். ஒரு நாள் ஒரு பகல் சமயத்துல அவ்வளவு காதலோட பாத்துக்கிட்ட தான் மனைவியோட சாம்பலை அதே கணவர் ஒரு இடத்துல கரைச்சிக்கிட்டு இருக்காருங்க. அது அங்க போலீஸ்காரங்களும் வந்து கையும் களவுமா பிடிக்கிறாங்க. மனைவியோட சாம்பலை கரைக்கிறாருன்னா அவங்க மனைவியோட இறப்புக்கு யாரு காரணம், அவங்களுக்கு அங்க என்ன நடந்தது, அப்படி கிராமத்துல இருந்து டவுனுக்கு வந்த பொண்ணு சந்திச்ச அந்த பயங்கரமான பிரச்சனை என்னன்றதுதான் இந்த கதையில விறுவிறுப்பா பார்க்க போறோம். எல்லாருக்குமே வணக்கம். இன்னைக்கு நம்ம டெனன்ட் அப்படின்ற ஒரு வித்தியாசமான தெலுங்கு படத்தை தான் பார்க்க போறோம். என்னோட வாய்ஸ் பிடித்திருந்தால் ஒரு சின்ன லைக்கோட கண்டினியூ பண்ணுங்கள். பை the வே, நான் கவின், நீங்க பார்க்கறது நம்மளோட பிலிம் பை. படத்துடைய ஆரம்பத்திலேயே கௌதம் அப்படின்ற மாதிரி ஒருத்தரை காமிக்கிறாங்க. அவர் ஒரு அபார்ட்மெண்ட்ஸ்ல தான் மனைவியோட சந்தோஷமா வாழ்ந்துகிட்டு இருக்காருங்க. அவருக்கு அமெரிக்கால வேலை கிடைச்சிருக்கு. அப்படி அவர் அமெரிக்கா கிளம்புறதுக்கு முன்னாடி அவர் அபார்ட்மெண்ட்ஸ்ல இருந்து அவருடைய காரை எடுத்துக்கிட்டு ஒரு மர்மமான இடத்துக்கும் போறாரு. ஒரு 150 கிலோமீட்டர் தள்ளி போறாருங்க. அப்படி போன அவரு தான் கார்ல இருக்கிற ஒரு பெட்டி எடுத்து அதுக்குள்ள இருக்கிற ஒரு உடலை அந்த இடத்துலயே எரிக்கிறாரு. அப்படி அது முழுசா எரியிற வரைக்கும் அந்த இடத்துலயே நிக்கிறாரு. அடுத்த நாள் காலையில அங்க சாம்பல் மட்டும் தாங்க மிஞ்சு போகுது. இப்ப அந்த சாம்பலை பார்த்தும் அவர் கதறி அழுகிறாரு. அதுல ஒரு செயின் மட்டும் இருக்குங்க. அந்த செயினையும் கையில எடுத்து வச்சுக்கிறாரு. அப்பதான் அந்த இடத்துக்கு போலீஸ்காரங்க வந்து நிக்கிறாங்க. ஐயோ, போலீஸ் கிட்ட மாட்டிக்கிட்டோம் போல இருக்கேன்ற மாதிரி இந்த கௌதம் நினைக்க இப்போ போலீஸ்காரங்களும் அந்த கௌதம அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு போறாங்க. இப்ப இந்த கேஸை விசாரிக்கிறதுக்கு எஸ்டர் அப்படின்ற மாதிரி ஒரு இன்வெஸ்டிகேஷன் ஆபீசரை காமிக்கிறாங்க. அந்த நாள் இரவு நம்ம கௌதம் இருக்காருல, அவரோட அபார்ட்மெண்ட்ஸ்ல இன்னொரு சம்பவமும் நடந்திருக்கு போல இருக்கு. அப்படி அந்த அபார்ட்மெண்ட்ஸோடைய வாட்ச்மேன் அந்த இடத்துக்கு வந்து நேற்று இரவு இதே பிளாட்ல மொட்டை மாடியில இருந்து ஒருத்தன் குதிச்சுட்டான், அவனோட பேரு ரிஷி அப்படின்ற மாதிரியும் அந்த எஸ்டர் கிட்ட சொல்றாங்க. எஸ்டருக்கோ பயங்கர மர்மமா இருக்குங்க. அதே அபார்ட்மெண்ட்ஸ்ல இருக்கிற இந்த கௌதம் ஏதோ ஒரு உடலை எரிச்சிருக்கான். அதே அபார்ட்மெண்ட்ஸ்ல இன்னொரு குடியிருப்புல இருக்கிற இந்த ரிஷி மொட்டை மாடியில இருந்து குதிச்சிருக்கான். எதுக்காக இப்படி அபார்ட்மெண்ட்ஸ்ல அடுத்தடுத்து இந்த சம்பவங்கள் நடக்கணும்? இப்ப அந்த ரிஷி குதிச்சானே, அவன் உசுரோட இருக்கானான்னு கேட்க போலீஸும் அவனை ஐசியூல வச்சிருக்காங்கன்னு சொல்ல, சரி அந்த ரிஷியா அப்புறம் பாத்துக்கலாம், முதல்ல இந்த கௌதம் கிட்ட வந்து அவன் யாரை எரிச்சான்னு விசாரிப்போன்னு சொல்லி இப்ப கௌதம் கிட்டையும் விசாரணையா ஆரம்பிக்கிறாங்க. கௌதம் கிட்ட இருக்கிற அந்த செயின் எல்லாம் வச்சு பார்க்கும் போதோ அது எல்லாமே இந்த கௌதம் உடைய மனைவியோட உடல்ல இருக்கிற செயின்ன்ற மாதிரி போலீஸ்காரங்க கண்டுபிடிச்சு அது மூலியமா இந்த கௌதம் தன்னோட மனைவியை தான் எரிச்சிருக்காருன்ற மாதிரியும் அங்க கண்டுபிடிக்கிறாங்க. அப்படி உன் மனைவிய போட்டு தள்ளுற அளவுக்கு உனக்கு என்ன கோபம், என்ன நடந்ததுன்ற மாதிரி கேட்க அப்ப கௌதமே ஒரு சின்ன கதையை சொல்றாரு. நான் சிட்டியில இந்த அபார்ட்மெண்ட்ஸ்ல தனியா தான் வாழ்ந்துகிட்டு இருந்தேன். ரொம்ப நாளாவே எங்க ஊர்ல என் மாமா பொண்ணை கல்யாணம் பண்ணிக்க சொல்லி எங்க அம்மா வற்புறுத்திக்கிட்டே இருந்தாங்க. ஒரு கட்டத்துல நான் அமெரிக்காவுக்கு போறதா இருந்தது. அதுக்கு முன்னாடி என்ன என்னோட மனைவியான சந்தியாக்கு கல்யாணம் பண்ணியும் வச்சாங்க. அவ ஒரு கிராமத்து பொண்ணு. அப்படி எங்க கிராமத்தை விட்டுட்டு அவ இந்த டவுன்ல இந்த அபார்ட்மெண்ட்ஸ்ல வந்து என் கூட சந்தோஷமா வாழ ஆரம்பிச்சா.
எனக்கு ஒண்ணுனா அப்படி துடிச்சு போவா. நான் காலையில ஆபீஸ் போயிட்டேன்னா சாயங்காலம் வர வரைக்கும் எனக்காக அவ காத்திருப்பா. அண்ட் என் மனைவிக்கு இந்த சாக்லேட் சாப்பிடுறதுனா ரொம்ப பிடிக்கும் அப்படின்லாம் சொல்லிக்கிட்டு இருக்க, இதை கேட்கிற அந்த போலீஸ்கார எஸ்டருமே, யோ என்னையா சொல்லிக்கிட்டு இருக்க, இப்படி அன்பா இருக்கிற ஒரு மனைவியை நீ எப்படி போட்டு தள்ளின, சம்பந்தமே இல்லாம இருக்கேன்ற மாதிரி கேட்க, சரி இப்ப அதே அப்பார்ட்மெண்ட்ஸ்ல தான் வாழ்க்கையை முடிச்சுக்கலான்னு 8வது மாடியில இருந்து கீழே குதிச்ச அந்த ரிஷி இருக்கான் பாத்தீங்களா, அவங்கிட்டயும் இந்த எஸ்டர் வந்து, ரிஷி உன்னால பேசுறது கொஞ்சம் கஷ்டம்னு தெரியும், ஆனா கொஞ்சம் பேசுறதுக்கு என்கிட்ட முயற்சி பண்ணு, நீ வாயை திறந்தாதான் இங்க நிறைய உண்மைகள் தெரிய வரும் அப்படின்ற மாதிரியும் சொல்ல, அப்ப அந்த ரிஷியுமே ஷர்வானி அப்படின்ற ஒரு பேரை மட்டும் அங்க சொல்றாங்க. அப்பதான் அந்த ரிஷி யாரு அப்படின்ற மாதிரியும் காமிக்கிறாங்க. இந்த ரிஷி இருக்கான் பாத்தீங்களா, நம்ம ஹீரோ கௌதம் இருக்கார்ல, அவரு இருக்கிற அதே அப்பார்ட்மெண்ட்ஸுக்கு பக்கத்துல இருக்கிற இன்னொரு அப்பார்ட்மெண்ட்ல தான் இந்த ரிஷியும் அவரோட ஃப்ரெண்ட்ஸ் ஒரு 3 பேரும் கூட ஒரு 2 பொண்ணுங்களோட குரூப்பா வாழ்ந்துகிட்டு இருப்பாரு. ரிஷியோடைய அந்த 3 ஃப்ரெண்ட்ஸை பத்தி சொல்லணும்னா பயங்கரமா குடிப்பானுங்க. அவனுங்களுக்கு இல்லாத கெட்ட பழக்கமே இல்லைங்க. அந்த வீட்டுல இருக்கிற அந்த 2 பொண்ணுங்களும் கிட்டத்தட்ட இந்த 3 பசங்க மாதிரி தான். அந்த வீட்டுல ஒரே நல்லவனா இந்த ரிஷியை மட்டும் தான் சொல்லணும். அப்படிப்பட்ட இந்த ரிஷி ஷர்வானி அப்படின்ற மாதிரி ஒரு பொண்ணை காதலிச்சுக்கிட்டு இருப்பாருங்க. இந்த ஷர்வானி பொண்ணும் கிராமத்துல தான் இருப்பாங்க. ஆனா காதலுக்கு இந்த ஷர்வானியோட அப்பாவும் நம்ம ரிஷியோடைய அம்மாவும் எதிர்ப்பு தெரிவிக்கிறதுனால அந்த ஷர்வானி பொண்ணு பொறுத்தது போதும், ரிஷியோட ஓடி வந்துருவோம்னு சொல்லி இப்போ ரிஷியோட பேச்சும் கேட்காம அவங்க அப்பாவோட பேச்சும் கேட்காம ராத்திரி அவங்க வீட்டுல இருந்து ரகசியமா இப்ப டவுனை நோக்கி ரிஷியோட அப்பார்ட்மெண்ட்ஸுக்கும் பஸ்ல வந்துகிட்டு இருப்பாங்க. இந்த விஷயம் நம்ம ரிஷியும் கேள்விப்பட, ஐயோ நம்ம காதலி வேற ஊருக்கு வந்துகிட்டு இருக்காளே, நம்மளே ஃப்ரெண்ட்ஸோட தான் வாழ்ந்துகிட்டு இருக்கோம், அவளை எப்படி இங்க தங்க வைக்க முடியும், இங்க இருக்கவனுங்கெல்லாம் கொஞ்சம் குடியும் போதையுமா இருப்பானுங்களே, அவளுக்கு இந்த இடம் செட் ஆகாதே அப்படின்ற மாதிரிலாம் யோசிக்கிறாரு. அப்பதான் நம்ம ரிஷிக்கு பக்கத்து வீட்டுல இருக்கிற இந்த கௌதம் இருக்கார்ல ஹீரோ, அவரு நல்லா தெரியுங்க. அப்படி அவர்கிட்டயும் காலிங் பெல் அடிச்சு ஒரு உதவி கேட்கிறாரு. சார் என்னோட காதலி ஊர்ல இருந்து வந்துகிட்டு இருக்கா, ஒரு 2 நாளுக்கு மட்டும் உங்களோட வீட்டுல அவளை தங்க வச்சுக்கலாமா அப்படின்ற மாதிரி இந்த ரிஷி கேட்க, அந்த கௌதமுமே பரவாயில்ல தம்பி, நானும் என்னோட மனைவியும் இன்னைக்கு ராத்திரியே அமெரிக்காவுக்கு கிளம்பிடுவோம், இந்த அப்பார்ட்மெண்ட் ஃப்ரீயா தான் இருக்கும், நீ தாராளமா உன் காதலியோட இங்க வந்து தங்கலான்ற மாதிரியும் அவரு சொல்றாரு. சோ இது வரைக்கும் தாங்க ஐசியூல இருந்த இப்ப அந்த ரிஷியும் இந்த போலீஸ் அதிகாரி கிட்ட சொல்லிட்டு மயக்கத்துக்கு போக, இப்ப பேலன்ஸ் கதையை கேட்கணும்னு சொல்லி திரும்பி உங்க அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்கிற கௌதம் கிட்ட, நீங்க உங்க பொண்டாட்டியோட சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருந்தீங்க, எதுக்காக உங்க பொண்டாட்டியையே போட்டு தள்ளீங்க, அப்படி உங்க வாழ்க்கையில என்ன ஆச்சுன்னு கேட்க, அப்பதான் இந்த கௌதமோ என் பொண்டாட்டியோட நான் சந்தோஷமா தான் வாழ்ந்துட்டு இருந்தேன், ஆனா ஒரு நாள் வீட்டுக்கு வரப்போ அவர் ரொம்ப அழுதுகிட்டு ஒரு சோகத்தோட இருந்தா, அவங்க அம்மா வீட்டுல ஏதோ பிரச்சனைன்ற மாதிரியும் நான் அன்னைக்கு விட்டுட்டேன், ஆனா அந்த சோகம் ஒவ்வொரு நாளும் தொடர்ந்துகிட்டே இருந்தது, நான் எத்தனையோ வாட்டி அவளை சமாதானப்படுத்தலான்னு பார்த்தேன், ஆனாலும் அவ என்கிட்ட இருந்து ஏதோ ஒரு விஷயத்த மறைச்சு அவ உள்ளுக்குள்ளேயே வச்சுக்கிட்டு அதை என்கிட்ட சொல்லாம டெய்லி அழுகை மட்டுமே அது எல்லாத்துக்கும் பதிலா இருந்தது. அதனால்தான் என்னோட பொண்டாட்டிய நான் போட்டு தள்ளிட்டேன் அப்படின்ற மாதிரி இப்ப அந்த கௌதமும் அந்த எஸ்டர் கிட்ட சொல்ல எஸ்டர் ஷாக் ஆகுறாங்க. நீ என்ன லூசா, இது ஒரு காரணம்னு சொல்லி எங்களை நம்ப வைக்க பாக்குறியா? இதுக்காக யாருன்னா பொண்டாட்டிய போட்டு சொல்லுவாங்களா? அப்படி என்னத்தை மறைக்கிற அப்படின்ற மாதிரியும் அவங்களுக்கு ஒன்னும் புரியாம இருக்கு. இப்ப திரும்பி இந்த ரிஷி கண்முழிக்க அப்படி அந்த ரிஷி கிட்டையும் இப்ப அந்த போலீஸ்காரங்க வந்து அந்த கதை அதுக்கு மேல என்னாச்சுன்ற மாதிரி கேட்க அப்படி அந்த ராத்திரி ரிஷியோட காதலி ஊர்ல இருந்து வந்திருக்காங்க. அவங்கள ரிஷி வந்து பஸ் ஸ்டாப்ல பிக்கப் பண்ணிருக்காரு. நேரா அவங்களோட அபார்ட்மெண்ட்ஸுக்கு வந்து பக்கத்து பிளாட்ல இருக்கிற கௌதமுடைய அபார்ட்மெண்ட்ஸையும் தட்டிருக்காங்க. காலையில இங்க தங்கிக்கங்கன்னு பாசமா பேசின அந்த கௌதம் இப்ப கதவை கூட திறக்க மாட்டாருங்க. உள்ள பூட்டி இருக்கு போல. இப்ப ரிஷிக்கும் அவங்க காதலிக்கும் ஒன்னும் புரியல. இப்ப ரிஷியும் வேற வழி இல்ல, இதோ பக்கத்துல இருக்குத அங்கதான் நான் தங்கியிருக்கேன், என்ன என்னோட ஃப்ரெண்ட்ஸ் கொஞ்சம் குடிப்பாங்க, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ, நம்ம தனி ரூம்ல படுத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் காதலி ஷர்வானியையும் அவரு அந்த அபார்ட்மெண்ட்ஸ்ல இருக்கிற அவரு அவரோட அபார்ட்மெண்ட்ஸுக்கு கூட்டிட்டு போறாரு. உள்ள வந்து பார்த்தா ஷர்வானி பயங்கரமா ஷாக் ஆகுறாங்க. அந்த 3 பசங்க இருப்பாங்கல்ல ரிஷியோடைய ஃப்ரெண்ட்ஸ், அவங்க 3 பேருமே அங்க குடிச்சுக்கிட்டு இருக்க கூட 2 பெண்களும் அவங்க கூட சேர்ந்து குடிக்கிற மாதிரியும் அப்படி உள்ள இருக்கிற 5 பேரும் செம்ம போதையில இருக்கிற மாதிரியும் அங்க பாக்குறாங்க. ரிஷியும் அவங்க கிட்ட பேசிட்டு நம்ம ஷர்வானிய அந்த அபார்ட்மெண்ட்ஸ்ல இருக்கிற ரூமுக்கு கூட்டிட்டு போக இப்ப ஷர்வானி மாத்திக்கிறதுக்கு துணி இல்லைங்க. அதனால அந்த வீட்டுல அந்த 2 பொண்ணுங்க போடுற துணியையும் நம்ம ரிஷி அவர் காதலிக்கு கொடுக்குறாரு. அப்படி அந்த துணியை மாத்திக்கிட்டு நம்ம ஷர்வானியும் வெளியே வராங்க. வெளியே வந்தா இந்த ரிஷியோட ஃப்ரெண்ட்ஸ் 5 பேருமே போதையில அங்க பாட்டு பாடிக்கிட்டு இருக்க வாங்கிட்டு வந்த சிக்கன் வேற காலி ஆயிருச்சுன்ற மாதிரி புலம்பிக்கிட்டும் இருக்காங்க. நம்ம ஷர்வானியும் எனக்கு சிக்கன் நல்லா சமைக்க தெரியும்னு சொல்லி ஃப்ரிட்ஜில் இருக்கிற கறி எடுத்து அங்க எல்லாருக்கும் சிக்கன் எல்லாம் சமைச்சு கொடுக்க அப்படி அவங்க சமைக்கிறத எல்லாத்தையும் இந்த ரிஷியோட 3 ஃப்ரெண்ட்ஸும் ஏடா கூடமா பாக்குறாங்க. இப்ப இது வரைக்கும் கதையை சொல்லிட்டு மறுபடியும் ரிஷி மயக்கத்துக்கு போறாருங்க. அதனால இப்ப அந்த கௌதம் கிட்ட வந்து இந்த போலீஸ்காரங்க எஸ்டரும் உண்மையாலேயே உங்க மனைவியை எதுக்காக போட்டு தள்ளிங்க, காரணத்தை சொல்லுங்கன்ற மாதிரி விசாரிக்க ஆரம்பிக்க அப்பதான் கௌதம் அவங்க மனைவி உண்மையாலேயே எதுக்காக சோகமா இருந்தாங்கன்ற ஒரு ரீசனை சொல்ல ஆரம்பிக்கிறாரு. என் மனைவி நாளுக்கு நாள் சோகமா இருந்துகிட்டே இருந்தா ஒரு நாள் நீ என்ன சொன்னாலும் நான் உனக்கு துணையா தான் இருப்பேன், அப்படி நீ என்கிட்ட என்ன மறைக்கிற, அதை வெளியே சொல்லுன்ற மாதிரி நான் கேட்டேன். அப்பதான் அவ அந்த இடத்துல கதறி எழுது அந்த உண்மையை சொன்னா. அதாவது நாங்க திருமணமாகி இந்த அபார்ட்மெண்ட்ஸுக்கு நான் அவளை கூட்டிட்டு வந்தேன். அந்த வேலையில அப்படியே பிளாஷ்பேக் குள்ள போகுது. இந்த கௌதமுடைய மனைவி சந்தியா கௌதம் வேலைக்கு போன நேரத்துல அவங்க அப்பார்ட்மெண்ட்ஸ்ல தனிமையில தான் இருப்பாங்க. அக்கம் பக்கத்துல கூட பேச மாட்டாங்க. ஒரு நாள் சூப்பர் மார்க்கெட்ல இந்த சென்ட் சாக்லேட் எல்லாம் வாங்கலான்னு போக அப்பதான் அவங்க அப்பார்ட்மெண்ட்ஸுக்கு பக்கத்துல இருக்கிற இந்த ரிஷியோடைய ஃப்ரெண்ட்ஸ்ல இந்த 2 பொண்ணுங்க இருப்பாங்க பாத்தீங்களா, அவங்க 2 பேரையும் பாக்குறாங்க. என்னக்கா பக்கத்திலேயே இருக்கீங்க, எங்க கூட எல்லாம் பேச மாட்டீங்களா, நாங்களும் உங்க ஃப்ரெண்ட்ஸ் தான் சொல்லி அந்த இடத்துல இந்த சந்தியா கூட அந்த 2 பெண்களும் பழக ஆரம்பிக்க அப்படி சந்தியாவோட வீட்டுக்கு வந்து டீ சாப்பிடுறது, முக்கியமா அவங்களுடைய மாடர்ன் ட்ரெஸ் எல்லாம் சந்தியாக்கு கொடுத்து போட்டு பார்க்க சொல்றது, அதை எல்லாத்தையும் அந்த 2 பெண்களும் போட்டோ எடுத்து வச்சுக்கிறதுன்ற மாதிரி இந்த கௌதம் இல்லாத நேரத்துல நம்ம சந்தியாவும் அந்த 2 பெண்களும் நல்ல ஃப்ரெண்ட்ஸா மாறுறாங்க. அப்படிதாங்க ஒரு நாள் அந்த 2 பொண்ணுங்கள்ல ஒரு பொண்ணுக்கு பிறந்த நாள் வருதுங்க. அதுக்காக நம்ம சந்தியா விரும்பி சாப்பிடுற 5 ஸ்டார் சாக்லேட்டையும் அவங்க கிட்ட அவங்க வந்து கொடுக்குறாங்க. நம்ம சந்தியாவும் thanks சொல்லிட்டு அந்த சாக்லேட்டையும் விரும்பி சாப்பிட இப்ப அந்த ரெண்டு பொண்ணுங்களும் சந்தியாவோட வீட்டுல இருந்து வெளியே போக எப்ப அந்த சாக்லேட்டை சாப்பிட்டாங்களோ அப்பவே நம்ம சந்தியாக்கு மயக்கம் வர மாதிரி ஆகுதுங்க. இவங்க வீட்டு வாசல்லையே நின்னு ஒரு மாதிரி கிருகிருத்து போக அப்பதான் அந்த இடத்துல பக்கத்து அபார்ட்மெண்ட்ல இருந்து சுரேஷ் அப்படின்ற ஒரு பையன் நம்ம சந்தியாவை நோக்கி வேகமா வரதையும் அவங்க கவனிக்கிறாங்க. அங்கதாங்க ஒரு ட்விஸ்ட காமிக்கிறாங்க. ஆக்சுவலி இந்த ரெண்டு பொண்ணுங்க இருக்காங்கல்ல, இவங்க ரெண்டு பேருமே இந்த சந்தியா கூட காரணத்துக்காக தான் பழகிருக்காங்க. அப்படி சந்தியா கூட பேசினது பழகுனது எல்லாத்தையும் இவங்களோட அப்பார்ட்மெண்ட்ஸ்ல வந்து இவங்க பேசிட்டு இருக்கிறத எல்லாத்தையும் இவங்க கூட இருக்கிற அந்த 3 பசங்கள்ல ஒருத்தனான சுரேஷ் கேட்டிருக்கான். அப்படி அவனுக்கு இந்த சந்தியா மேல ஆசைகள் அதிகரிச்சுக்கிட்டே இருக்குங்க. அப்படி சந்தியா போற இடத்துக்கெல்லாம் ஃபாலோ பண்ணி வந்திருக்கான். எப்படின்னா சந்தியாவை அடையணும்னு நினைச்சிருக்கான். அப்படிதான் ஒரு நாள் ஒரு 5 ஸ்டார் சாக்லேட் வாங்கி அதுல மயக்க மருந்தை கலந்து அந்த சாக்லேட்டை தன்னுடைய அந்த ரெண்டு பெண்கள் ஃப்ரெண்ட்ஸ் கிட்டையும் கொடுத்து, நீ சந்தியா வீட்டுக்கு போகும்போது இந்த சாக்லேட்டை மட்டும் கொடுத்துரு, அப்புறம் சந்தியாவை நான் பாத்துக்கிறேன்ற மாதிரி சொல்லியிருக்கான். அந்த ரெண்டு பொண்ணுங்களும் சந்தியா கூட பழகுனதே இந்த மூமெண்ட்டுக்கு தாங்க. அப்படி அந்த 5 ஸ்டார் சாக்லேட்டையும் அந்த ரெண்டு பொண்ணுங்க இந்த சந்தியாவை சாப்பிட வச்சுட்டு இப்ப அவங்க அங்கிருந்து கிளம்பும் போதும் அந்த சுரேஷுக்கு சிக்னல் கொடுத்துட்டு போயிருப்பாங்க. இப்ப சுரேஷும் அந்த இடத்துக்கு வந்து சந்தியாவை கெடுத்திருக்கான். கெடுத்துட்டு வெளியே போகும் போதும் நீங்க இதை எதையுமே மனசுல வச்சுக்காதீங்க, இந்த ஒரு மூமெண்ட்டுக்காக தான் நான் வெயிட் பண்ணேன், அது எனக்கு கிடைச்சிருச்சு, இதை பெருசு பண்ணாம உங்க புருஷனோட சந்தோஷமா வாழுங்கன்ற மாதிரி சொல்லிட்டு அந்த சுரேஷ் அங்க இருந்து போயிருக்கான். அதுல நம்ம சந்தியா அவங்க நிம்மதியை இழந்து இந்த விஷயத்தை அவங்க கணவர்கிட்டயும் சொல்ல முடியாம ஒரு பயங்கர ஸ்ட்ரெஸ்ஸான மூமெண்ட்டுக்கு போயிருக்காங்க. சோ இதுதான் என் மனைவிக்கு நடந்தது அப்படின்ற மாதிரி அங்க நம்ம கௌதம் சொல்ல அதை கேட்ட அந்த எஸ்டர் போலீஸ்காரங்களும் நிலகுலஞ்சு போறாங்க. இன்னொரு பக்கம் அந்த ரிஷியுமே தான் காதலிக்கு என்ன ஆச்சுன்ற மாதிரி சொல்றாரு. இப்படி சிக்கன் சமைச்சு கொடுத்ததுக்கு அப்புறம் அந்த இடத்துல இந்த சந்தியாவை கெடுத்த அதே சுரேஷ் தன்னோட நண்பன் ரிஷியோட காதலி மேலையும் ஆசைப்படுறாங்க. அப்படி அவங்களுடைய வீட்டுல ரூம்ல தானே ரிஷி அவங்க காதலியோட இருப்பாரு. அப்படி ரிஷிய வெளியே தள்ளிட்டு கதவை தாப்பால் போட்டுட்டு அங்க ரிஷியோட காதலியையும் இந்த சுரேஷ் கெடுக்கிறாரு. வெளியே இருந்து எவ்வளவோ கதவை தட்டி பாக்குற ரிஷியுமே அங்க ஒன்னும் புரியாம குழம்பி போறாருங்க. கொஞ்ச நேரத்துல கதவை திறக்க ஏண்டா என் காதலிய இப்படி பண்ணுன்ற மாதிரி அந்த சுரேஷ நம்ம ரிஷி அடிக்க வர, ஆனா சுரேஷோட முகத்துல சிரிப்பு தாங்க இருக்கு. என்னன்னு ரிஷி திரும்பி பார்த்தா அங்க சுரேஷோடைய இன்னொரு ரெண்டு நண்பர்கள் இருக்காங்கல்ல, அவங்களும் அந்த இடத்துல இந்த ரிஷியோட காதலி கிட்ட தப்பா நடக்க போறாங்க. அப்படி அங்க திரும்பி கதவு மூட திரும்பி இந்த இடத்துல நம்ம ரிஷி கதறாரு. இப்படிப்பட்ட மோசமான சம்பவம் தாங்க அங்க நடக்குது. கடைசியா தான் காதலிய பார்த்து கதறி அழுகிற ரிஷியுமே தான் காதலியை இப்படி பண்ண தன்னுடைய 3 நண்பர்களையும் சும்மா விடக்கூடாதுன்னு சொல்லி அந்த இடத்துலயே ஒரு பாட்டில வச்சு அந்த 3 பேரையும் அடிச்சு ஒரு கடத்துல போட்டு தள்ளவும் செய்யறாரு. ஆமாங்க, அந்த 3 பேரும் அங்க இறந்து போறாங்க. அந்த வீட்டுல அந்த 2 பெண்கள் இருப்பாங்கல்ல, அவங்களும் அந்த இடத்துல பயந்து சதறி ஓடுறாங்க. இந்த சம்பவத்துக்கு அப்புறம் இதை எல்லாத்தையும் பாக்குற நம்ம ரிஷியோட காதலியும் மனசடைஞ்சு போய் இதுக்கு மேல என்னால வாழ முடியாதுன்னு சொல்லியும் அங்க இருக்கிற பால்கனியில இருந்து, அதாவது 8th ஃப்ளோர்ல இருந்து கீழே குதிச்சிடுறாங்க. தான் காதலி குதிச்சிட்டாலேன்னு சொல்லி கூட சேர்ந்து நம்ம ரிஷியும் கீழே குதிக்கிறாருங்க.
இதுதான் ஓப்பனிங் சீன்ல காமிச்சிருப்பாங்க. அப்போ ரிஷி மட்டும் குதிச்ச மாதிரி காமிச்சிருப்பாங்க. ஆனா உண்மையில இந்த ரெண்டு பேருமே கீழே குதிச்சிருப்பாங்க. அதுல ரிஷியோட காதலி ஸ்பாட்லயே இறந்திருப்பாங்க. இப்ப ரிஷி இந்த எல்லா கதையும் ஐசியூல சொல்லிட்டு அவரும் இறந்து போயிருப்பாரு. சோ இப்படி இந்த ரிஷியோட கேஸ் ஃபைலோ அந்த இடத்துல முடிய, ஆனா கௌதம் மட்டும் எதுக்காக அவங்க மனைவிய போட்டு தள்ளினாருன்ற ரீசன் மட்டும் இந்த போலீஸுக்கு புரியலைங்க. உங்க மனைவிய ஒருத்தர் இப்படி பண்ணதுக்காக நீங்க போட்டு தள்ளிட்டீங்களா, எதுக்காக உங்க மனைவிய நீங்களே எரிச்சிங்கன்ற மாதிரி கேட்க, அப்ப அந்த கௌதமுமே பதில் சொல்லாம அங்க தன்னைத்தானே போலீஸுடைய துப்பாக்கி எடுத்து சுட்டுக்கிட்டு அவர் அங்க இறந்து போறாரு. போலீஸுக்கு பெரிய ஷாக்கு. ரிஷியோட கேஸ சால்வ் பண்ணியாச்சு, ஆனா கௌதமுடைய கேஸ சால்வ் பண்ணவே முடியலையேன்ற மாதிரி நினைக்க, அப்பதான் கௌதமுடைய வீட்டுக்கெல்லாம் போய் பார்க்கும் போதோ ஒரு சின்ன க்ளூ கிடைக்குதுங்க. ஆக்சுவலி கௌதமுடைய மனைவிய கௌதம் ஒன்னும் போட்டு தள்ளல. அவங்க ரொம்ப டிப்ரெஷன்ல இருந்து இருந்து ஒரு கட்டத்துல இதுக்கு மேல தன்னால வாழ முடியாதுன்னு சொல்லி அவங்களே அவங்களோட வாழ்க்கைய முடிச்சுக்கிட்டாங்க. என்னதான் கௌதம் தான் மனைவிக்கு இப்படி நடந்தது அப்படின்னு தெரிஞ்சு அதை அக்செப்ட் பண்ணி அவங்களுக்கு ஒரு புது வாழ்க்கைய கொடுக்கலான்னு நினைச்சாலும் அவங்க இப்படி பண்ண விஷயம் கௌதமுக்கு தூக்கி வாரி போட்டிருக்குங்க. அவங்க மனைவி போய் சேரத்துக்கு முன்னாடி ஒரு லெட்டரையும் எழுதி வச்சுட்டு போயிருக்காங்க. உலகத்திலேயே சிறந்த கணவர் தான் அது நீங்க மட்டும்தான். ஏன்னா எனக்கு என்ன நடந்ததுன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமும் நீங்க என்ன அக்செப்ட் பண்ணிக்கிட்டீங்க. ஆனா என்னால இப்படி ஒரு சம்பவம் நடந்ததுக்கு அப்புறமோ தைரியமா உங்க கூட வாழ முடியல. இப்படி பண்றது கோழத்தனம் தான். ஆனா என்னால இதை நினைச்சு ஒவ்வொரு நாளும் நரகத்தை அனுபவிக்கிறதுக்கு இப்படி நம்ம நிம்மதியா போய் சேர்ந்துடுறேன். ஆனா எனக்கு ஒரே ஒரு விஷயம் மட்டும் சத்தியம் பண்ணி கொடுங்க. நான் இப்படி ஒரு தப்பான முடிவு எடுத்துட்டேன்னு சொல்லி உங்களோட அப்பா அம்மாக்கும் சரி என்னோட அப்பா அம்மாக்கும் சரி அது தெரியவே கூடாது. இன்ஃபேக்ட் இறந்து போயிட்டேன்ற விஷயமே அவங்களுக்கு தெரியக்கூடாது. அப்படி தெரியாம பாத்துக்குங்கன்ற மாதிரி கௌதம் கிட்ட அவங்க கேட்டிருப்பாங்க. அதனால்தான் கௌதம் தன்னோட மனைவிய சாம்பலாக்கி அதை கரைச்சிட்டு அமெரிக்காவுக்கு போயிடலான்ற மாதிரி நினைச்சு ஆல்ரெடி இறந்து போன மனைவியோட உடம்ப தான் அவர் எரிச்சிருப்பாரு. சோ அதனால கௌதம் ஒன்னும் அவங்க மனைவிய போட்டு தள்ளலைங்க. கடைசியில மனைவி எப்படி இறந்தா அப்படின்ற சீக்கிரட்டை மெயின்டைன் பண்ண முடியலன்னு சொல்லி தான் இந்த கௌதமும் அவரோட வாழ்க்கையை அவரே முடிச்சுக்குப்பாரு. சோ இந்த விஷயத்தையும் சொல்லியும் அட்லாஸ்ட் என்னதான் மனுஷனால நிலாவுக்கே போக முடிஞ்சாலும் பூமியில இருக்கிற பெண்களை பாதுகாக்க முடியல அப்படின்ற மாதிரி சொல்லி இந்த கதையை முடிக்கிறாங்க. இந்த படத்தோட கிளைமேக்ஸ்ல ஹீரோ அவரோட வாழ்க்கையை அவரே முடிச்சுக்கிட்டதும் அவரோட மனைவி அவங்க வாழ்க்கையை முடிச்சுக்கிட்டதெல்லாம் ஒரு கோழத்தனம் தாங்க. வாழ்க்கையில என்ன நடந்தாலும் அதை எதிர்த்து ஃபைட் பண்ணணும். அதை எப்பவுமே மனசுல வச்சுப்போம். ஸோ இதை சொல்லி நான் இந்த வீடியோவை முடிச்சுக்கிறேன். அண்ட் மேலும் இந்த மாதிரியான வீடியோஸை தொடர்ந்து பார்க்கறதுக்கு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you so much.